Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணது தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் ஒரு அஞ்சு மணி அப்படிங்கிறப்ப தான் எழுந்திரிச்சிருந்தேன். நாற்பத்தி எட்டு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையில் பன்னிரெண்டாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை இன்றைக்கி வந்து நான் வெற்றிகரமாக பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலேன்னு சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுல இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இந்த ஒரு பன்னெண்டு நாளுமும் கிட்டத்தட்ட மார்கழி மாதத்தில் ஒரு பதினோரு நாள் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ பன்னெண்டு நாள் வந்து பண்ணிகிட்ருக்கேன். உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதை வந்து என்ன சொல்கிறதுனே ஒன்றும் புரியலை. அந்த டே ஃபுல்லாக நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்மளுக்கு வந்து கோபம் நிறையா வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா, காலையில் நம்ம எந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறப்ப கோவங்கிறதெல்லாம் வந்து நல்லாவே வந்து குறைஞ்சிருச்சு. அதுக்குன்னு ஃபுல்லாகவே குறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் அளவு குறைஞ்சிருச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம்.
முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா எதுக்கு.
எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகுறது, எதுக்கு எடுத்தாலும் கத்துறது, குழந்தைங்க மேலே டென்ஷன் ஆகுறது, ஹஸ்பண்ட் மேலே டென்ஷன் ஆகுறது, இந்த மாதிரியே இருந்துகிட்டு இருந்தது. இந்த ஒரு பன்னெண்டு நாளுமும் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. டென்ஷன் இல்லை, டிப்ரெஷன் எதுவுமே கிடையாது எனக்கு. இதெல்லாம் காரணம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நம்ம எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வந்து நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறது தான். நேற்று வந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க பேர் வந்து ரேவதின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்களாமா மூணு மாதத்துக்கு முன்னாடி. எனக்கு வந்து மைண்ட் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்குது சிஸ்டர், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் வந்து ரொம்ப என்னோடய பையனுக்காக தான் நான் இருக்கேன் அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சிஸ்டர் வந்து கவலைப்படாதீங்க, இந்த உலகத்தில் வந்து யாருமே நிரந்தரம் கிடையாது, எல்லாருமே ஒரு நாளைக்கு போகிறது தான். என்ன அவங்க கொஞ்சம் முன்னாடி போயிட்டாங்க அவ்வளோதானே தவிர மற்றபடி நம்மளும் ஒரு நாளைக்கு போகிறது தான். இப்போ தான் வந்து உங்களோட பொறுப்புகள் வந்து ஜாஸ்தியாகிருக்கு. இப்போ தான் நீங்கள் வந்து நீங்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து காமிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. உங்களோட பசங்களுக்கு நீங்கள் வந்து எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் இருக்கிறதுக்கு பாருங்கள். இப்போல்லாம் வந்து டிப்ரெஷனில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சிலர் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. சூசைட் அப்படிங்கிறதெல்லாம், அதாவது கடவுள் நம்மளுக்கு கொடுத்த உயிரை கடவுளாக தான் எடுக்கணுமே தவிர நம்மளாக வந்து எதுவும் பண்ணிக்கக்கூடாது. நான் வந்து இந்த வார்த்தையை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, என்னோடய லைஃப்பில் சூசைட் வரைக்கும் போயிட்டு நான் வந்து திரும்பி வந்திருக்கேன். என்னோடய லைஃப்பில் வந்து நடந்ததெல்லாம் வந்து கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலேன்னு எப்படி சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். உண்மையிலேன்னு எனக்கு இப்போ வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க. இந்த முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே நான் படாத கஷ்டம் பட்டாச்சு. இந்த முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இதுக்கு மேலேயும் கஷ்டம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்துடலாமே அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இப்போ நான் இருக்கேன். அதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே நான் பட்ட கஷ்டம்தான். அந்த க இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய ஸ்டோரியெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்னொரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ரேகா ரேவதி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் எனக்கு வந்து எனக்கும் என்னோடய சிஸ்டருக்கும் குழந்தை இல்லை சிஸ்டர், நீங்கள் எனக்காக வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நீங்கள் வந்து பாசிட்டிவாக நினைங்க, எப்போவுமே வந்து பாசிட்டிவாகவே இருங்க. மாதத்தில் ஒரு நாள் வளர்பிறை சஷ்டி வருது இல்லைங்களா, அப்போதைக்கு முருகனுக்கு நீங்கள் வெத்தலை தீபம் போட்டு உங்களோட வழிபாடுகளை பண்ணுங்கள். அந்த அன்னைக்கு அஞ்சு குழந்தைங்கள உங்களுக்கு உங்கள் வீட்டில் கூப்பிட்டு நீங்கள் வந்து ஏதாவது உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒரு ஒரு ச சாதமாக செஞ்சு கொடுக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, ஒரு கேசரி, ஒரு பொங்கல் அந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் மா இந்த மாதிரி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக அந்த முருகனே வந்து குழந்தையா பிறப்பாருங்க. இன்னொருத்தவங்க பார்த்திங்கன்னா கற்பகம் சொல்லிட்டு அவங்க வந்து ஹாய் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கற்பகம் சிஸ்டருக்கு ஹாய் சொல்லிக்கிறேன். கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு கமெண்ட்டில் தான் எனக்கு வந்து அவ்வளோ எனர்ஜி இருக்குது. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே. நான் வந்து ஒரு சின்ன ஒரு டிசிஷன் எடுத்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் வந்து நான் கிஃப்ட் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். கிஃப்ட்னா எல்லாத்துக்கும் வந்து என்னால் கொடுக்க முடியாது. வாரத்தில் ஒருத்தருக்கு வந்து சூஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அது எப்படின்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை லைக் பண்ணியிருக்கணும். எத்தனாவது லைக் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணணும். டெய்லியுமே ஒரு கதை ஒன்று ஷேர் பண்ணுவேன். அந்த கதையோட முடிவில் நான் வந்து அந்த கதையிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பேன். அந்த கதைக்கு வந்து நீங்கள் அந்த கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கணும். வாரத்தோட இறுதியில் யார் வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காங்க, கரெக்டாக பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணி நான் உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் தரலான்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வந்து உங்களோட சுயநலத்துக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக என்னோடய சுயநலமும் இருக்குது. இருந்தாலும் என்னோடய வீடியோஸ் பார்க்குற என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது ஒன்று நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து எல்லாத்துக்கும் என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிறனால இந்த மாதிரி வந்து நான் வந்து பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஏதாவது தப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து என்னை மன்னிச்சுக்கோங்க. இன்னிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? வாங்க நம்ம இப்போ கதைக்குள்ளே போயிடலாம். குரங்கு, அந்த குரங்கு கையில் ஒரு மாம்பழம் கிடைக்கிது. அந்த மாம்பழத்தை ஃபுல்லாக அந்த குரங்கு வந்து சாப்பிட்ருது. சாப்பிட்டு முடிச்சோன்னா அந்த கொட்டையை வந்து தூக்கி போடலான்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ, இந்த கொட்டையை எதுக்கு நம்ம தூக்கி போடணும், இதை வந்து நம்ம நெட்டு வச்சோம் அப்படின்னா மரமாக வளர்ந்துரும், அதுக்கப்புறம் நிறையா மாம்பழம் வரும் இல்லையா, நம்ம அதை சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கிது. பக்கம் போய் அந்த மாங்கொட்டையை வந்து நெட்டு வச்சிருது. நெட்டு வச்சு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிக்கிட்டு வருது டெய்லியும். ஆனால் வந்து அது என்ன பண்ணுது அப்படின்னா, டெய்லி வந்து மாமரம் முளைச்சிருக்கா முளைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொட்டையை வந்து தோண்டி தோண்டி பார்த்துருது. குரங்குக்கிட்ட மாம்பழம் சாப்பிட்ணுங்கிற எண்ணம் இருந்துச்சே தவிர அந்த செ அந்த மரத்தை வந்து நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லை. இதே மாதிரி தான் நம்மக்கிட்டையும் குரங்குக்கு எப்படி அந்த பொறுமைங்கிறது இல்லையோ அதே மாதிரி தான் இன்றைக்கி எல்லாத்தையும் நான் சொல்ல வரல, ஒரு சிலர் வாழ்க்கையில் கரெக்டாக எல்லாமே வந்து பண்ணுவாங்க. கடைசி முடிவு வர்ற நேரத்தில் அது வந்து அவங்க கை நழுவி போயிடும். அதுக்கெல்லாம் காரணம் அவங்களோட பொறுமை இல்லாத தன்மை தான். ஸோ ஒவ்வொரு விஷயத்துலையும் பொறுமைங்கிறது கண்டிப்பாக வேணும்.
இந்த கதை எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நம்மளோட வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்க என்ன சிஸ்டர் எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி கோலத்தவே போடுறீங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. எனக்கு வந்து இந்த ரங்கோலி கோலம்லாம் அவ்வளோக்கா போட தெரியாது. நான் இன்றைக்கும் கூட எங்கள் பாப்பா கிட்ட சொன்னேன், பாப்பா இனிமேல் இந்த ரங்கோலி கோலம் நம்ம போடவே கூடாது, என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் போடணும், சும்மா போட்ட கோலத்தவே டெய்லி போட்டுக்கிட்டே இருக்கோம், நம்ம புள்ளி வச்ச கோலம் போடலாம் நாளையிலேருந்து அப்படின்னு சொல்லி இன்றைக்கி தான் வந்து ஒரு டிசிஷன் எடுத்து வச்சுருக்கேன். புள்ளி வச்ச கோலம் நிறைய கோலம் போடுவேன், ஆனால் வந்து இந்த ரங்கோலி கோலம்லாம் எனக்கு அவ்வளோக்கா வரவே வராது. ஸோ ஃபைனலாக ஒரு கோலத்தையும் வந்து போட்டு முடிச்சாச்சு. காவி கலர் வந்து தீர்ந்து போச்சு, அதனால் வந்து காவி கலர் வந்து கொடுக்க முடியல. கொஞ்சமாக இருந்துச்சு, அதை வச்சு சரி நிலவாசல்ல மட்டுமாவது அந்த காவி கலர் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றினேன். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து மோட்ரு போடாமல் விட்டுட்டேன். காலையில் எந்திரிச்சு பைப்பு திருகணுன்னா தண்ணி வரல. ஸோ அதுதான் ரீசன். குளிச்சுட்டு வந்து காலையில் ஒரு அஞ்சே முக்கால் அப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து விளக்கு ஏற்றியாச்சு. ஃபேனை போட்டுவிட்டே விளக்கு ஏற்றுனாங்களா, அதனால வந்து அணைஞ்சிடுச்சு. சரி மறுபடியும் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றியாச்சு. வெற்றிகரமாக இன்றைக்கி பன்னிரெண்டாவது நாள் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி இன்றைக்கி வந்து நிலவாசல் பூஜை வந்து பண்ணியாச்சு. ஒரு வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னா கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நீங்கள் வந்து வேண்டுதலை வைங்க. அது வந்து இரநூறு சதவீதம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நடக்கும். இப்போ வந்து கிச்சனுக்குள்ளே வந்து எப்பவும் போல் நம்ம ஒர்க்கு தான். இன்றைக்கி வந்து லன்ச் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவை வந்து லெமன் சாதம் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து பாப்பாவுக்கு வந்து பெரிய பொண்ணுக்கு லெமன் சாதம் வந்து செஞ்சுட்டேன். சின்ன பொண்ணும் தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து தயிர் சாதம் செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து தயிர் சாதம் வந்து செஞ்சுருந்தேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று செய்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எதுக்காக இன்றைக்கி அவங்க தயிர் சாதம் அப்படின்னா, நேற்று வந்து பெரிய பொண்ணுக்கு கொஞ்சம் வந்து இந்த பழைய சாதம் இருந்தது. பழைய சாதத்தில் வந்து தயிர் சாதம் வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். அவளுக்கு மட்டும் தயிர் சாதம் செஞ்சு கொடுக்குறீங்களா, எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து தயிர் சாதம்னா எல்லாத்துக்கும் அவ்வளோ பிடிக்கும். ஸோ வந்து பெரிய பொண்ணு எப்பவும் போல் ஆறரை மணிக்கெலாம் வந்து கிளம்பியாச்சு. இப்போ சின்ன பொண்ணுக்கும் தம்பிக்கும் வந்து நான் லஞ்செல்லாம் வந்து பேக் பண்ணிட்டேன். காலையில் வந்து அவங்க அக்காவுக்கு செஞ்ச லெமன் சாதமே கொஞ்சம் இருந்தது, அதவே வந்து சாப்பிட்டு அவங்க வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவருமே இன்றைக்கி எனக்கு லெமன் சாதமும் தயிர் சாதமுமே போதும், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவருக்குமே மீதி இருந்த லெமன் சாதத்தில் கொஞ்சம் தயிர் சாதத்தில் கொஞ்சம் போட்டாச்சு. கையோட வேலையெல்லாம் முடிஞ்சுதுங்களா, அதனால சரி மதியானம் தானே நமக்கு சமைக்க வேண்டியது இருக்குது, அதனால வந்து நம்ம மதியானத்துக்கு சமைச்சிக்கலான்ட்டு கையோட வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நம்ம அப்பப்போ வேலை முடிகிறப்பவே இந்த பாத்திரம் கழுவுறது, கிச்சனை வந்து க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பொழுதன்னைக்கு வந்து வேலை இருக்கிற மாதிரி இருக்காது. இன்றைக்கி வந்து மாவு அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லிக்கு வந்து ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி கொஸ்டினோட இதுக்கு வந்துடலாங்களா? இன்றைக்கி ஷேர் பண்ண கதையில் குரங்கு கையில் என்ன வச்சுருந்துச்சு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி கொஸ்டின். ஸோ இதுக்கு ஆன்சர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.